இன்று பட்டம் பெறுகின்ற மாணவ செல்வங்கள் உயிர் காக்கின்ற உயரிய பொறுப்பை நீங்கள் எடுத்திருக்கின்றீர்கள். உள்ளபடியே உங்களுக்கு மாண்பு முதலமைச்சர்கள் சார்பாகவும் துணை முதலமைச்சர்கள் சார்பாகவும் எங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மாண்பு முதலமைச்சர்களை பொறுத்தவரை கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு 21,000 கோடி ரூபாய் நிதிகளை தமிழ்நாடு அரசினுடைய நிதிநிலை அறிக்கையிலிருந்து வழங்கி மற்ற துறைகளை விட மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு சிறப்பை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் மருத்துவக் கல்லூரிக்கு இன்னும் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை முழுமையாக செய்வதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதை பெற்றுத் தருவதற்கு மாண்பு அமைச்சர் அவர்களும் தயாராக இருக்கின்றார்கள். எனவே மற்ற மாவட்டங்களை விட அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலிருந்தும் நம்முடைய karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வருகை தந்து சிகிச்சை பெறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய மருத்துவமனையாக அமைந்திருக்கின்றன. எனவே இங்கே பணியாற்றுகின்ற மருத்துவர்கள் உட்பட அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கொரோனா காலத்தில் உயிர் காக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த பணியினை செய்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை கூறி, மற்ற மாவட்டங்களை விட karur மாவட்டம் அனைத்திலும் முதலிடம், அதில் மருத்துவத்துறையிலும் முதலிடம் என்ற பெருப்பை உருவாக்கி இருக்கின்ற அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.